யாருனாலும் கேட்கலாம். இங்கே உள்ளவங்களும் கேட்கலாம், இங்கே சற்சங்கத்துக்கு வந்தவங்களும் கேட்கலாம். ஆன்மீகத்தில் உள்ள என்ன வினாக்களும் எளிமையான வினாக்களையும் அன்னையர்கள் கேட்கலாம். பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வ நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுனாலும் கேட்கலாம்.
செல்லு சைலண்ட் மோடில் போட்டுருங்க.
நம்ம எல்லாம் செல்ல சைலண்ட் மோட்.
தெரியாதவங்க, புதுசாக வந்தவங்க செல்லு சைலண்ட் மோடில் போட்டுருங்க.
ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, அந்த விளக்கு விளக்கு ஏற்றுறது வந்து எவ்வளோ நேரம் ஏற்றி சாமி கும்பிடலாம்?
மைக்கு வாய் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இங்கிட்டு வாங்க, சும்மா வாங்க.
விளக்கு ஏற்றுற நேரம் எவ்வளோ நேரம் ஏற்றி சாமி கும்பிடலாம்?
என்னது?
விளக்கு ஏற்றுற நேரம் இருக்குல்ல, எவ்வளோ நேரம் ஏற்றி சாமி கும்பிடலாம்?
விளக்கு ஏற்றதா?
ம்.
சரி, எத்தனையோ முறையாக சொல்லியாச்சு. திருப்பி அகத்தியர் வாயில இந்த ஏரியாவில் திருப்பி ஒரு ஆட்டம் அகத்திய பெருமான்ட்ட கேட்டுக்கிடுவோம்.
நல்ல ஆன்மீக உரைகளை உரையாடல் நிலைகளாக, உயர் இறை ஆன்மீக உரைகளை உரையாடல் நிகழ்வுகளாகவே நிகழ்த்துகின்ற இறை நிகழ்த்தும் சற்சங்க நிகழ்வாக இத்தலமதில் ஏற்றங்கொண்டு இத்தலமதில் நடந்தேறுகின்ற நல் நிகழ்வுதனை, இத்தலத்தில் நடந்தேறுகின்ற நல் நிகழ்வுதனை இறையாற்றலெல்லாம் ஒன்றாக அமர்ந்து உயர் இறை சிவத்தோடு உயர் இறை சிவத்தின் கணங்களெல்லாம் ஒன்றாக அமர்ந்திருக்க இந்நிகழ்வு என்பது மானிடர்களோடு சமமாக, சரியாக, சரிக்கு சமமாக அமர்கின்ற உயர் இறை ஆற்றல்களை வரவழைத்து இத்தலமதில் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்தும் அத்தன்மைக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சித்தனை காண வேண்டுமெனில் இறை சபை கலியுக தேவசித்த சபை என்ற நாமத்தோடு உயர் இறை நாமம் கொண்ட சிவசபை, சிவஞான சபை, சிவவனம், சிவக்காடு, திருவனம், திருக்காடு, ஞானவனம், ஞானப்பட்டறை என்று ஒவ்வொரு சித்தர்களும் அவரவர்கள் ஆசி உரைக்கின்ற ஜீவ ஏடுகளிலிருந்து வழங்கப்பட்ட நாமங்கள் வரிசையாக வந்து கொண்டிருந்த பொழுதும் அந்நாமங்களெல்லாம் திளைக்கின்ற அக்காலங்களில் சிவமகாசபை ஆசானை காண வேண்டும் எனில் சிவமகாசபை ஆசானுக்கு இணையாக அவன் அருகில் அமர்ந்து உபதேச உரைகளை கேட்க வேண்டும் எனில் கிட்டத்தட்ட ஏறக்குறைய 96 நாட்கள் தவம் காண வேண்டும் என்பது ஆதிகால சிவத்தின் கட்டளை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அத்96 நாட்கள் என்பது என்னவெனில், பல்வேறு ஜீவ ஏடுகளிலிருந்து பயணப்பட்ட அச்சிவசபை ஆசான் ஆற்றல் அமர்ந்திருக்கும் ஜீவ ஏடுகளிலிருந்து ஆசிகள் பெற்று கர்ம வினைகள் அகழ்வதற்கு அத்துணை நாட்கள் ஆகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அத்தகைய நாட்களெல்லாம் கடந்தும் அவன் அவனை கடக்கின்ற பொழுது சிவமகா சபை வந்து அமர்வதற்குரிய ஆற்றலை ஆசியை பெறுகின்றான் என்று அகத்தியன் கூறுகின்றோம். இது கலியுக தேவ சித்த சபை என்ற நாமத்தோடு விளங்கப்பெற்ற காலங்களில் சபையில் நடந்தேறிய நிகழ்வுகள் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அகத்தீசாய நம.
ஏனெனில் இச்சபையில் இச்சற்சங்க நிகழ்வில் ஒரு சீடர் ஒரு சீடன் வந்து வாலை சித்தனிடம் அகத்தியனிடம் வினா தொடுக்கின்ற பொழுது, ஒரு மானிடன், ஒரு இறைநிலையை தாங்கிய மானிடன், ஒரு இறையாளன், இறை நூல்களை கற்றவன் வந்து அமர்ந்திருக்கின்றான். அவனுக்குள்ளிருந்து பதில் வரும் என்று வந்து நின்றுவிடக் கூடாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இது மானிடர்கள் நிகழ்த்தும் நிகழ்வல்ல. பிரபஞ்சமே வந்தமர்ந்து பிரபஞ்ச சிவத்தோடு இணைந்து சிவசபை ஆசான் என்னும் சிவமகா வாலை சித்தனோடு இணைந்த சித்த கணங்கள் தேவியர்களோடு சப்த ரிஷிகளோடு சப்த கன்னிமார்களோடு பரந்தாமன் பிரம்மதேவன் அவரவர்கள் சமேதர்களாக திருமுருகப் பெருமான் அவனின் சமேதர்களாக அமர்ந்திருக்கின்ற அத்துணை ஆற்றலும் ஒற்றை நிலையில் வந்து அமர்ந்திருக்கின்றன என்றும் நிலையோடு வந்து நிற்க என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இதுவே உண்மை நிலை, சிவசபையினுடைய ஊர்ஜித நிலை. உரைக்கின்றவாறு தொடுத்த வினா, இவ்வினாவினை தொடுக்க வேண்டுமெனில் ஜீவ ஏடுகளில் பல்வேறு விதமான ஆகம நிலைகளை கடந்தேறிய பின்புதான் இதற்குரிய பதில் ஜீவ ஏடுகளில் கிடைக்கும், அறிந்தவர்களுக்கு புரியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். ஆனால் அத்துணை ஜீவ ஏடுகளினுடைய ஆற்றலையும் பிரபஞ்ச மகா ஆற்றலையெல்லாம் ஒன்றாக தன்னகம் சேர்த்து வைத்திருக்கும் ஆதி கைலாய சிவ சூட்சம நூல். இந்நூல் என்பது சிவபெருமானுடைய சரீரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் அடியிலிருந்து சிரசு வரை இருக்கும் சிவத்தின் அடியை காண முற்பட்டு காண முடியா ஆற்றல் ஒருபுறம், முடியை காண முற்பட்டு முடியை காணா நிலை ஒருபுறம் இருந்த பொழுதும் சிவத்தை ஒட்டுமொத்தமாக பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சிவமகா வாலை சித்தன் என்னும் வடிவத்தையும் அகத்தியனையும் நேருக்கு நேராக சரீரம் முழுவதையும் காண்கின்ற அற்புதத்தை பெற்ற சற்சங்கம் இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவம் வந்து அமர்ந்திருக்கின்றது என்ற நிலையோடு தொடுத்த வினாவிற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம். ஏற்றமுடன் நடைபெறும் சற்சங்க நிகழ்வில் கலந்து சரணாகதியோடு உயர் உள்நிலை சரணாகதியோடு வினா தொடுத்த நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுடன் இதற்குரிய நாளிகை பொழுதுகள் அவரவர்கள் அவரவர்களுக்குரிய சிந்தைக்கு ஏற்றவாறு கற்றது கேட்டது உரைத்தது தன் செவிகளில் வந்து விழுந்ததற்கு அத்தகைய நிலைகளுக்குள்ளெல்லாம் உரைக்கின்றார்கள். இந்நேரம் அந்நேரம் இந்நாளிகை அந்நாளிகை என்று அகத்தியன் கூறுகின்றோம். அற்புதமாக அதிகாலை பொழுதில் ஆதவன் எழுவதற்கு முன்பாக ஆதவன் கதிரவன் அவன் கதிர் இத்தரணியில் வந்துதிப்பதற்கு முன்பாக ஒரு நாளிகை பொழுதிற்கு முன்னதாக பிரம்ம முகூர்த்த வேலை என்று பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதென்று உரைக்கின்றோமே. சரியாக 4:30 நாளிகை பொழுதிலிருந்து 6 மணிக்கு உள்ளாக அவ்விளக்கினை ஜோதியினை ஏற்றி அமர்ந்து அஜோதியின் முன்பாக ஒரு நாளிகை அரை நாளிகை தன் குலதெய்வ நிலை, தன் இஷ்ட தெய்வ நிலை, அகத்திய நிலை, சித்த நிலை, உன் மனதிற்குள் வாழும் குருவாக எவரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றாயோ அக்குருவினுடைய நாம நிலைகளை உள்ளுக்குள் உரைத்து தவத்தில் அமர்கின்ற பொழுது கர்ம வினைகள் வேறறுத்து செல்லும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அக்கர்ம வினைகள் என்பது படிப்படியாய் படிப்படியாய் உள்ளுக்குள்ளிருந்து குரு உபதேச நிலைகள் வழங்குகின்ற பொழுது அத்தகைய தீப நிலை, ஜீவ ஜோதி நிலை, அஜோதிக்குள்ளிருக்கும் அற்புதமான சிவ பிரபஞ்ச பேராற்றல் அமர்ந்திருக்கும் உள்ளுக்குள் ஒரு ஜோதிதனை உள்ளுக்குள் ஏற்றுகின்றது என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அதுவே இறை தவ ஜோதி என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாய் விடியற் காலை யாம் கூறுகின்ற பொழுது அந்திமகா வேளைதனில் ஆற்றலாக சூரியன் அஸ்தமிக்கின்ற அத்தகைய வேலை, அவ்வேளையும் இவ்வேளையும் இணைகின்ற ஒரு அற்புதமான அந்திமகா வேளைதனில் சரியாக அத்தகைய 6 மணி நாளிகை பொழுதிற்கு அடுத்தாற்போல் விளக்கேற்றி நடுநிசி பொழுதிற்குள் செல்லாது அதிலிருந்து தான் தவம் ஆற்றுகின்ற அத்தகைய காலங்கள் வரை ஒரு நாளிகை அரை நாளிகை அல்லது உம்முடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் ஒவ்வொருவராக வந்து தவத்தில் வழிபாட்டு முறைகளை கையாண்டு நிறைவுறுகின்ற அவ்வேளைக்குள் அதனை அத்தகைய தீப நிலைகளை குளிர்வித்து ஆற்றலாக சயனத்திற்கு செல்கின்ற அவ்வேளையில் தன் பூஜை அறைதனில் ஒரு தென் திசையில் ஒரு சிறு விளக்கொளி, ஒரு சிறு விளக்கு ஒளி எவ்வேளையும் அணையாது எரிந்து கொண்டிருக்கின்றார் போல் கையாளுக வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அது அணையா விளக்காக, அணையா ஜோதியாக, அது எத்தகைய அளவில் இருந்த பொழுதும் அஜோதி அணையாமல் இருக்கின்ற பொழுது அங்கு அற்புதமான பிரபஞ்ச கடாட்சம் குடியிருக்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அத்தகைய நிலை இல்லை, அவ்வாறு எமக்கு பூஜை அறைகள் இல்லை, அவ்வாறு ஏற்றுவதற்குரிய சாத்திய கூறுகள் இல்லையெனில் அகத்தியன் கூறுகின்றோம், ஓம் அகத்தீசாய நமக என்னும் அற்புதமான அத்தகைய வார்த்தை தனை நாமந்தனை உள்ளூர உச்சரித்து தன் சயனத்திற்கு துயில் கொள்ள செல்கின்ற பொழுது அது யாம் உரைத்தவாறு ஜீவ ஜோதியாய் அணையாது எரிந்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அதுவே தன் இல்லமில்லை, தான் அங்குமெங்கும் அலைந்து வருகின்ற ஒரு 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 நடமாடுகின்ற ஒரு நடமாடி வாசி என்ற பொழுதும் அவன் உள்ளுக்குள் அவனுக்கு சரியான ஒரு தளமில்லை, ஏற்றுவதற்குரிய விளக்கில்லை, எண்ணெய் இல்லை, திரியில்லை என்ற பொழுதும் தன் சரீரத்தை விளக்காக்கி உள்ளுக்குள் இருக்கும் நீரினை அத்தகைய திரவமாக்கி அவன் உள்ளிருக்கும் நாவினை இறைநாமம் உச்சரிக்கின்ற பொழுது அந்நாமம் திரியாகி அதில் ஏற்றப்படுகின்ற ஒரு பிரபஞ்ச ஜோதி உள்ளெரிந்து கொண்டிருக்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம். அதுவே பேராற்றல் கொண்ட அருள் நிலை கொண்ட அற்புதமான உயர்வு நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி விளக்கேற்றுகின்ற நாளிகை பொழுதுதனையும் உணர்த்தி அற்புதமாக சிவமகா சபை பிரபஞ்ச மகா சபையினுடைய தளம் நாடி ஒரு பூஜை வேளைதனில் வந்தமர்ந்து கலந்து ஆசிகள் சிவசபையிலிருந்து சற்சங்க நிகழ்விலிருந்தும் பெற்று சென்று வலம் வருகின்ற பொழுது உமது இல்லமும் சபையினுடைய ஆற்றல் ஆசி பெற்ற தலமாக விளங்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல் சபை சீடரோடு சபை நாடி வந்தும் அற்புதமாக வலம் வருகின்ற பொழுது இல் சபைக்குரிய சற்சங்க நிகழ்வுகள் நிறைவேறுகின்ற பொழுதும் இச்சீடரோடு ஆற்றுகின்ற பணிகள் உயர்கின்ற பொழுதும் தான தர்ம கைங்கரிய நிலைகள் உயர்ந்து நிற்கின்ற பொழுதும் அற்புதமாய் உள்ளுக்குள் ஒரு ஜோதி எரிய துவங்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஏற்றம் உண்டு. நீர் தொடுத்த அவ்வினாக்களுக்குள் அற்புதமாக நல்ல ஆசிகள் உள்ளுக்குள் பகிரப்படுகின்ற பொழுது உமது இல்லத்தில் இருக்கும் யாவரும் நல் சுபிட்சம் பெற்று நல்வள உடல் நலவள ஆரோக்கிய நிலையோடு வளம் வருவதற்குரிய ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா 107.